Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பி.மாதவன் இயக்கி அதிக லாபத்தை கொடுத்த ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பி.மாதவன் இயக்கி பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. சில படங்கள் ஐம்பது நாட்களுக்கும் மேலே ஓடி நல்ல வசூலை பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது பி.மாதவன் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் தெய்வத்தாய், எம்ஜிஆரை வைத்து பி.மாதவன் இயக்கிய ஒரே படம். எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த படம். சத்யா மூவிஸ் தயாரித்த படம். இந்த படம் நூற்றி பதினைந்து நாள் வரை ஓடி நல்ல வசூல் செய்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து வியட்நாம் வீடு, சிவாஜி பத்மினி நடித்த படம். இந்த படமும் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து ராமன் எத்தனை ராமனடி, சிவாஜி கே ஆர் விஜயா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையும் கொடுத்தது. அடுத்து ஞான ஒளி, சிவாஜி சாரதா நடித்த படம். இந்த படமும் நூறு நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. நல்ல வசூலும் பெற்றது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பட்டிக்காடா பட்டணமா, சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. பல இடங்களிலும் மிக நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து தங்கப்பதக்கம், சிவாஜி கே ஆர் விஜயா நடித்த படம். இந்த படமும் நூற்றி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேலே ஓடி வெள்ளி விழா கண்ட படமாகும். பல இடங்களிலும் மிக நன்றாக ஓடி மிக அதிக லாபத்தை கொடுத்தது. சிவாஜி படங்களில் இது ஒரு சாதனை செய்த படமாகும். நல்ல அருமையான படமும் கூட. இந்த படத்தினால் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து மன்னவன் வந்தானடி, சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபத்தைந்து நாட்கள் ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. இன்னும் சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பிறகுதான் லாபத்தில் வருகின்றன. மேலும் அன்னை இல்லம், எங்க ஊர் ராசா, ராஜபாட் ரங்கதுரை போன்ற படங்களெல்லாம் பி.மாதவன் இயக்கத்தில் நன்றாகவே ஓடி இருக்கின்றன. இவையெல்லாம் இவைகளுக்கு பின்னர் தான் வருகின்றன. சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு அழகு சந்திக்கிறேன். நன்றி.